ஜெய் ஸ்ரீராம். என்னோடய யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதாக இருக்கு பாருங்கள், இந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் கூட இருக்காது. இந்த பக்கத்து வீட்டுக்கு முன்னாடியும் ஒரு மரம் இருக்காது. அதனால் இப்போ எதிர் வீடு ஆஃபீஸ் தான். அங்கே வர்ற ஜனங்க எல்லாம் எங்கள் வேப்ப மரத்துக்கு கீழே தான் அவங்க காரை வைப்பாங்க. மனுஷாளுக்கு எப்படி நிழல் கொடுக்குதோ அதே மாதிரி இந்த காருங்களுக்கெல்லாம் இங்கே எங்கள் வீடை பார்த்தோன்னே கொண்டாந்து வச்சுருவாங்க. யாராவது ஒருத்தர் கார் வைக்காமல் இருக்க மாட்டாங்க. இது பாருங்கள், யாரோ ஒருத்தவங்க கொண்டு வந்து கார் வச்சுருக்குறாங்க. இது ஒவ்வொருத்தரையும் நம்ம சண்டை போட்டிருக்க முடியாது, சரின்னு விட்டுறது தான். அதனால் வந்து இதில் மரம், இந்த மரத்தில் வந்து எப்போவுமே காக்கா, பிஜன்னு, அப்புறம் வந்து மைனா, சிட்டுக்குருவி எல்லாமே வந்து தஞ்சம் உட்காந்துருக்கும். ரொம்ப அழகாக காலையில் சத்தம் போடும். அதோடு இல்லாமல் வேப்பம் பூவெல்லாம், வேப்பம் பழமெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க இந்த பட்சிகள்லாம். அப்புறம் நிறைய பேர் வந்து இது ரொம்ப பழைய மரம், 30-45 வருஷங்கிறனால அது கிளையெல்லாம் ஒடிக்க முடியாது. ஜஸ்ட்டு நிழல் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் இது எனக்கு. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த வேர் மேலே இருக்கிற அந்த ஸ்டெம்மெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு, கையாலெல்லாம் ஒடிக்க முடியாது அந்தளவுக்கு ரொம்ப, அதாவது கட்டையை வச்சு இழுத்தெல்லாம் பறிக்க முடியாது, அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து சில பேர் சொன்னாங்க எனக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது ஈசானிய மூலத்தில் வெயிட் இருக்கக்கூடாது, அதனால் அந்த மரத்தை வெட்டிடுங்கன்னாங்க. அது வந்து இந்த மரம் வந்து நான் கல்யாணம் பண்ணதுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஈசானிய மூலத்தில் வெயிட் இருக்கக்கூடாதுங்கிறது உண்மையாக இருக்கலாம். ஆனால் வந்து இந்த மரம் இருந்த இந்த வீட்டில், இது எங்கள் மாமனார் வீடு, இந்த வீட்டில் வந்து நல்லதும் நடந்திருக்கு, கெட்டதும் நடந்து, கல்யாணங்கள் நடந்திருக்கு. இறப்புங்கிறது தவிர்க்க முடியாது. எங்கள் மாமனார் மாமியார்லாம் ஒரு 90 வயசுக்கு அப்புறம் தான் செத்தாங்க. அதனால் வந்து இந்த மரம் இருக்கிறதுனால நல்லது நடக்காமல் இல்லை, நல்லதும் நடந்திருக்கு, கெட்டதும் நடந்திருக்கு. கெட்டதுங்கிறத அது நேச்சராக நடக்க வேண்டியது நடந்துருது, அவ்வளோதான். அதனால் வந்து பக்கத்து வீட்டிலலாம் சொல்லாமா என்னன்னு தெரியல, பக்கத்து வீட்டிலாம் ரொம்ப வாஸ்துப்படி நிறைய மாடல் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு அவங்களோட சன் வந்து 32 வயசுலாம் செத்து போயிட்டார். அதனால் வாஸ்துப்படி இருக்கணுங்கிறது நல்லது தான், அதை நம்ம தப்புன்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து அந்த வாஸ்துலேயும் ஒரு நியாயம் இருக்கணும். இந்த மரத்தை வெட்டி தான், இந்த மரத்தை வந்து சாய்ச்சி தான் நம்ம வந்து ஒரு நல்ல காரியம் நடக்கும்னு நினைக்கிறது ரொம்ப அபத்தமாக எனக்கு தோணுது. ஏன்னா வந்து அது உயிரும் உடலுமா நம்ம கூட சேர்ந்து இத்தனை வருஷம் இருந்திருக்கு. அதனால் அதோடு இல்லாமல் இன்னொன்று பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த வாட்டருக்கு கூட தண்ணிக்கு கூட உயிர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது உயிரோடு நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு தடங்கல் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைங்கும்போது அதுக்கிட்டே சொல்லிடுறது பெட்டர் இல்லையா? உன்னை வந்து இது மாதிரி வெட்ட சொல்கிறாங்க, உனக்கு எல்லாமே தெரியும், என்ன சித்தர்கள் குடியிருக்கிற இடம்னு சொல்கிறாங்க வேப்ப மரத்துக்கு. ஆனால் நீ தான் எனக்கு நல்வழி காட்டணும்னு அதுக்கிட்டே சொல்கிறது பெட்டர். அது பண்ணோம்னாவே நம்மளுக்கு அது புண்ணியம் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இதுக்குன்னு பெருசாக எங்கேயும் போய் படிச்சுட்டு வரணும்னு அவசியம் இல்லை.
நம்ம வந்து அதோட பர்மிஷன் இல்லாமல் அதை வெட்டுறதுங்கிறது அது ரொம்ப பெரிய பாவம்னு நான் நினைக்கிறேன். அந்த பாவமெல்லாம் வந்து செய்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. இருக்கட்டுமே, அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்ருக்கு, அதுவே பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் இருக்கேன். அதனால் வந்து எந்த ஒரு விஷயங்கள் வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து வாஸ்துப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து சில நம்ம வந்து யூடியூப்பை பார்த்தோ இல்லை யாராவது சொல்கிறாங்கங்கிறதுக்கோசமோ இந்த மாதிரி உயிரோட விளையாடுறதுங்கிறது அது எனக்கு சரியாக படலை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.